Hello friends, welcome to our channel. இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் பிகானேர் ட்ரிப் போயிருந்தோம்ல, அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே இங்கே ஒட்டகம்லாம் எப்படி இருக்குது, எவ்வளோ ஒட்டகம் இருக்குது, அதில் வந்து எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் ஒட்டகம் இருக்குது, அது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்கலன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுத்தது இங்கே வேறு என்னென்ன இந்த ஐகார், அதாவது கேமல் ரிசர்ச் சென்டர் இருக்குதுல்ல, இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம். இந்த ஒட்டகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லிட்டர் தண்ணி குடிக்குமாமா ஒரு தடவைக்கு அப்படின்னு அந்த ஒட்டகம் பிடிச்சிட்டு இருக்கிறாருல, அவங்க கிட்ட நாங்கள் கேட்டோம், அவர் தான் சொன்னார். வாங்க அப்படியே நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் அப்படியே வந்தோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு சன்செட் பாயிண்ட் ஒன்று இருக்கும். அங்கே வந்து இப்போ நாங்கள் மதியம் நேரமாக வந்திருக்கனால சன்செட்லாம் பார்க்க முடியாது. இந்த இடத்துல தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த டெசர்ட் ஏரியாலலாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
மோஸ்ட்லி அப்புறம் மற்ற மாதிரி டிசைன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மண்ணு தான் கிடக்குது, மத்தும் இல்லை ஒன்றும் இல்லை, வெறும் குச்சி மட்டும் சும்மா ஒரு ஸ்டைலுக்காக வந்து செட் பண்ணியிருப்பாங்க போல்.
இந்த இதுக்கான வீடு அந்த மாதிரி செட்டப். இங்க எப்படி வீடெல்லாம் இருக்கு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிசை வீடு வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. வலது கால் எடுத்து வச்சு உள்ளே போ.
கல்யாணம் பண்ணி தான் வந்திருக்கேன். நல்லா இருக்குது.
ஆனால் உண்மையிலேயே இதுக்குள்ளே குடிசை வீட்டுக்குள்ளே வந்தது வந்துட்டு செம்மையாக ஒரு கூலிங் ஃபீல் ஆகுது. உனக்கு எப்படி இருக்குது?
வீடு கட்டினாலும் ஓரமா அது மாதிரி சின்னதா ஒண்ணு வச்சுக்கணும்.
ஒரு ஹட்டு ஒன்று போட்டு வச்சிட்டோம்னா வெய்ய காலத்தை வந்து படுத்துக்கலாமாட்டிருக்குது. ஒரு கயிறு கட்டில் போட்டு படுத்தோம்னா ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குது.
அதே வந்து சும்மா ஏதாவது டேபிள் மாதிரி கொஞ்சம் இது பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோ.
உள்ளுக்குள்ளே அழகாக இங்கே சென்டரில் ஒரு டேபிள் போட்டு டீ கீ போட்டு வந்து இங்கே டேபிள் போட்டு உட்காந்து குடித்தோம்னா நல்லா இருக்கும் தோழர்களோட.
இது எங்க
ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு செட்டு ஹட்டு எல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருக்குறாங்க.
செட்டு ஹட்டு இல்லை, ஹட்டே செட்டாக போட்டுருக்காங்க.
அப்படியா?
இதில் தான் உங்களுக்கு இந்த கேமல் ரைடு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சைடு இருந்தால் ஸ்டார்ட் பண்ணி வந்திருக்கணுமாட்டிருக்குது. நாங்கள் அப்படியே ரிவர்ஸில் போகிற மாட்டிருக்குது. லாஸ்ட்டாக தான் இந்த சன்செட் பாயிண்ட்டு அதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துட்டோம். இது வந்து அப்படியே இந்த டெசர்ட் ஏரியா எப்படி இருக்குமோ அது மாதிரி அப்படியே செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக மணல்லாம் போட்டு இங்கே கேமல் ரைடு இருக்குது. இப்போ நம்ம அதான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே உள்ளே வந்து என்னென்ன இருக்குதுன்னு போட்டிருக்குறாங்க பாருங்களேன். சாண்ட் டியூன்ஸ், அதாவது சின்னதாக தான் ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காட்டேஜ், சன்செட் வியூ பாயிண்ட் எல்லாமே இங்கே எழுதிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த என்ட்ரன்ஸ்ல தான் நம்ம ஆக்சுவலாக உள்ளே போயிருக்கணும். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ரிவர்ஸில் வந்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம போயிட்டு கேமல் ரைடு பண்ணலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கேமல் ரைட் பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஏற்கனவே பண்ணியிருக்கிறாங்க, குஜராத்தில் ஒரு பக்கம் பண்ணதா சொன்னாங்க. வாங்க எப்படி கேமல் ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். கேமல் ரைடுக்கு பார்த்தீங்கன்னா ஏறுறதே வந்து நம்ம ஏதோ ஸ்டெப்ஸ்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் ஏறுற மாதிரி தான் ஏற வேண்டியதாக இருக்குது.
பாதி ஒட்டகத்தின் மேல் ஏறச் செல்கிறாள்.
போற மாதிரி இருக்குது. டிக்கெட் கொடுங்க.
பேட்டோ பேட்டோ, காலை தூக்கி போட்டு உட்காரு, ஒன்றும் பண்ணாத உட்காரு. Nothing will happen. உட்காந்துட்டியா? பேலன்ஸ்ட், நல்லா கெட்டியாக பிடிச்சிக்க.
இல்ல
ஓகே.
கேமல் மேலே உட்காரும்போது ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ஹைட்டாக எங்கேயோ மேலே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இனி நம்ம வந்து அப்படியே நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி எங்களோட கேமல் ரைடு போச்சு அப்படின்றத நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
பார்த்தீங்கன்னா ஒட்டகத்து மேலே தான் வந்துட்டு போய்கிட்டு இருக்கிறோம். சுவாதியை பாருங்கள், அலறுகிறார்.
ரொம்ப
பிடிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை இதில் கிரிப்பு. நம்ம உட்காந்துருக்கிற கிரிப்பில் தான் வந்துட்டு இருந்தா ஆகணும், வேற வழி இல்லை.
நீ பேசுறதுனால தான்டா கத்துது. யூட்டர்ன் வேற போடுறாரு. என்னடா இப்படி போகுது?
சுவாதி அலறாதே, நான் தான் சொன்னேனே, படு பயங்கரமா போகும்.
ஆமா, மேட்டு வர ஏறுதுடா.
ஒட்டகத்தின் மேல் சுவாதி.
ரொம்ப ஆடுதுடா, அதுதான் பயமா இருக்குது. மத்தபடி ஒண்ணும் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போச்சுன்னா ஐயோ அங்க வேற ரொம்ப மேட்ல ஏறுமே சாமி,
பார்த்தீங்கன்னா முன்னாடி நமக்கு முன்னாடி வர ரைடர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கிறாங்க.
இதை மட்டும் தள்ளிடாதடி.
ஐயோ, எங்கிட்டு போறதுன்னு தெரியலையா அதுக்கு. எங்கேயும் முள்ளு மரத்துக்குள்ளே எல்லாம் சுத்தி கூட்டிட்டு போறாரு.
வேண்டாம், ஏன் திரும்பாதடி, முன்னாடி பார்த்து போடா. இங்க அதாடி
ஒட்டகச்சவாரி ஒட்டகச்சவாரி, நீ இப்ப தெரியுதா?
சரி தள்ளிட்டுமான்னு கேளுடா அவர்கிட்ட.
கீழே எல்லாம் தள்ளாத, நீ நல்லா பேலன்ஸ்டா உட்காந்துக்க.
ஆஹா பயமா இருக்குதுடா. நான் தான்
தலை வேற திருப்பி. ஏ நீ கத்துறீன்னா பயக்குது அது.
அவர்கிட்ட சொல்லுடா, நேரா பார்த்து போக மாட்டேங்குதுன்னு.
போக அவருக்கு தெரியுமல்ல. உன்னோட இந்த அலறல் மொழிகளை கேட்க வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்பட்டேன்.
சொல்லுடா நேரா பார்த்து
வேற தாண்டி போகுது, அவர் சொன்னா கேட்குமா அது?
இல்ல அவர் ஏதாவது சொல்லணும்.
இதுதான் சாண்ட் டியூனாமா. கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்த்த ஹட்டு ஒட்டகத்தின் மேலிருந்து. ஆமா,
நான் எங்காவது கீழே விழ போறேன்.
ஏ எங்கேயாச்சும் வலிக்கிட்டு கிறுக்கிட்டு போயிடாத.
நீ எப்படா தைரியமா உட்காந்துருக்குற?
இந்த ஒரு கையில போன வேற பிடிச்சிருக்கிறேன். எனக்கு எப்படிதான் போகணும்னு முன்னாடி தெரியுமே.
ஐயோ கால்லாம் வலிக்குது ரொம்ப நேரம் இப்படி உட்காந்து. நீ எங்க போற? கீழே மேல
நான் கூட 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கூட்டிட்டு போவாங்கன்னு நினைச்சேன்.
அப்புறம் அவ்வளவுதான், நான் போயிடுவேன். நேரா போற பிளேஸ்னும் தெரியாது. இப்படி கொஞ்சம் மேலே அதுக்கே பாவம் நடக்க முடியாம நடக்குது. வீடியோ எடுத்துட்டு இருக்கியாடா? அது.
திமிலேரிக்காக மேல் போகும்.
கொஞ்ச நேரம் போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது ஏறி போகும்போது பயமா இருந்துச்சு. ஆடுறதான் பயம்.
அது பாரு கால் எவ்வளோ வளர்த்திருவேன். அவ்வளோதான் சவாரி முடி. 40 சால். இது மொத்தம் 40 வருஷம் வாழுமாமா.
40 வருஷம்.
அவ்வளோதான், நம்மளோட கேமல் ரைடு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உள்ள அந்த மியூசியம் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. நம்ம அதெல்லாம் போய் ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். இங்கே வந்து ரெண்டே ரெண்டு கேமல் தான் வச்சுருக்குறாங்க. ஒன்று மாற்றி ஒன்று தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. அந்தளவுக்கு யாரும் வர்றதில்லை. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். இதே நம்ம ஜெசல்மீர் அங்கெல்லாம் போனோம்னா நல்லா லாங்காகவே போயிட்டு வரலாம் கேமல் ரைடு. இந்த ஃபஸ்ட் டைம் தான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைமில் போனால் அநேகமாக பயம் எல்லாம் போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த கேமல் ரைடு முடிச்சுட்டு அப்படியே வந்து சைடில் ஒரு ரோடு போகும். அதில் நம்ம உள்ளே போனோம்னா உங்களுக்கு வந்து மியூசியம் அதெல்லாமே வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த கேமல்லாம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஷெட்டுலாம் போட்டு வச்சுருந்தாங்களா, அதுக்கு சைடில் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். நேராக போனோம்னா மியூசியம் வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் மியூசியமில் எடுத்தது உங்களுக்கு வரும். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.